தமிழகத்தில் பொறுத்தளவுக்கு ஒரு கோடி உறுப்பினர்களினுடைய இந்த இலக்கோடு எங்களுடைய பணியானது மிக சுறுசுறுப்பாக நடந்து கொண்டு. ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்தளவுக்கு அனைத்து மக்களிடத்திலையும் கருத்துக்கள் கேட்கப்பட்டு, அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் கருத்துக்கள் கேட்கப்பட்டு, இந்த கருத்துக்களின் அடிப்படையில் ஒரு அந்த ரிப்போர்ட் தயாரிக்கப்பட்டு அந்த ரிப்போர்ட்டை வந்து இப்போ வந்து அது ஒரு ஓப்பன் டாக்குமெண்ட்டாக இருக்கிறது. இதை வந்து கேபினெட் அப்ரூவ் பண்ணியிருக்கிறது. இந்த இந்த நேரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி போய் அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய பொருளாதாரத்தையும் மேன் பவரையும் நாம் மிச்சப்படுத்த வேண்டியிருக்குது. அதனால் இந்த தேர்தல் வந்து காலத்தின் கட்டாயம், அவசியமாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவைப்படும்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் ஆக போறாருன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி?
அவர் ஆவறனால என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட போகிறாங்க? இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் டாஸ்மார்க், எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள்கள் நடமாட்டமாக இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லை. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர் முதலமைச்சர் ஆகிறதுனால அவர்களுடைய குடும்பத்தில் ஒருத்தருக்கு, குடும்ப அங்கத்தினர் ஒருத்தர் துணை முதலமைச்சராக ஆகிறதை தவிர பொதுமக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறதில்லை.
ரோட் ஷோ நடத்திய.